இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இரும்பைன்ற ஒரு வில்லேஜில் இரும்பை டேங்க் 4 ஸ்டோரில் அமைஞ்சிருக்குது. இதில் 3 வகையான நில அமைப்பு இருக்குது. ஒன்று வந்து லோலேண்ட், கீழடுக்கு நிலம். அப்புறம் வந்து நடுத்தர ரகம், மிட்லேண்ட், அப்பர்லேண்ட், இதே மாதிரி மூணு போர்ஷன் இருக்குது. இதில் வந்து இப்போ நாங்கள் இது எனக்கு நான் இந்த இடத்த விரும்பி எல்லாம் சொன்னாங்க, இதில் சாத்தியம் இல்லை, நாங்கள் பேரன் லேண்ட் இதை சாத்தியம் கிடையாது. நாங்கள் இதில் நான் சாத்தியப்படுத்திருக்கேன். அந்த மூணு வகையான லேயரில் வந்து லோ லைனில் வந்து இங்கே தண்ணி பிடிக்கும். எஸ்பெஷலி வந்து நவம்பர் டு டிசம்பர் மார்ச் வரைக்கும் அங்கே வாட்டர் ஸ்டாக்னென்ட் ஆகிடும், வாட்டர் லாக் ஆகிடும். வாட்டர் லாக் என்ன பண்ணாங்க ஐடியா பண்ணும்போது மடுமுழிங்க ஒரு ரகம் இருந்தோம். அது கிட்டத்தட்ட 8 அடி 6 அடி கிட்ட வருது. அந்த ரகத்தை போட்டு அது வந்து 6-7 மாதம் பயிர் விளையுது. அதுக்கு சூட்டபுளான ரகத்தை கண்டுபிடிச்சி அதில் போட்டு சக்ஸஸ் பண்ணிடுறேன். அதிலே மீன் வளர்த்துருக்குறேன், அக்வா கல்ச்சர் அதிலே பண்ணிடுறேன். அப்புறம் மிட்லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா சுகர் கேன் போட்டு அதில் தண்ணி நிற்கும், 2 மாதம் தண்ணினாலும் அதில் ஒரு 32 ரகம் வந்து அதில் வந்து நாங்கள் சக்ஸஸ் பண்ணி கரும்பு ஜாகரி எடுத்திருக்கோம், வெல்லம் எடுத்திருக்கோம், நாட்டு சங்கரை எடுத்திருக்கோம். அது கண்டுபிடிச்சோம். அப்பர் லேண்டில் நாங்கள் மில்லட்ஸ் க்ரோ பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து வரகு, சாமை, குதிரைவாலி 3 ரகம், அதுவும் சக்ஸஸ் தான்.